ஒருவேளை நீ நேர்மையா பணி செஞ்சுட்டு இருக்கேன்னா ஒரு நாள் நீ எந்த போஸ்டிங்ல இருக்கியோ அந்த ஆஃபீஸுக்கு நான் உன்னை தேடி வந்து உன் கூட ஒரு கப் காஃபி சாப்பிடுவேன், ஒரு டீ சாப்பிடுவேன் நிச்சயமா. ஒரு நாள் வந்து நான் இப்படி தான் வந்து ஒரு நாள் சோசியல் மீடியாவில் யூடியூப் லைவ்ல சொன்னேன், நீங்கள் ஹானஸ்ட்டாக வேலை பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு நாள் நீங்கள் இருக்கிற ஆஃபீஸில் வந்து நான் வந்து உங்க கூட வந்து ஒரு டீ சாப்பிடுவேன், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தேடி வந்து டீ சாப்பிடுவேன். அந்த நிச்சயமா நான் உன்னை கடந்து தான் நான் போவேன். ஏன்னா நான் ஒரு மந்த்லி ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுறேன் காரில். மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறேன். தமிழ்நாடு எங்கே இருந்தாங்க அறுநூத்தம்பது கிலோமீட்டர் தான், அதுக்கு மேலே கிடையாது. சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பேன் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும். அன்னைக்கு ஒரு தம்பி இதை நான் சோசியல் மீடியாவில் சொன்னதை பார்த்துட்டு ஒரு தம்பி எனக்கு ஒரு மெசேஜ் போட்டான். மைக்கேல் ராஜ்னு சொல்லிட்டு மணப்பாறை பிரான்ச்சில் படிச்சிருப்பேன் போல. என் அந்த மெசேஜை மட்டும் பார்த்தேன். சார் வணக்கம், நான் வந்து என்னுடைய பேர் மைக்கேல் ராஜ், நான் மணப்பாறை பிரான்ச்சு, நான் கல்லுப்பட்டி பக்கம் மருங்காபுரிங்கிற கிராமத்தில் ரூரல் டெவலப்மெண்ட்டாக ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். நீங்கள் ஒரு நாள் லைவ்ல சொன்னீங்க, ஹானஸ்ட்டாக வேலை பார்த்தா ஒரு நாள் நான் அந்த வழியாக போகும்போது உன்னை நிப்பாட்டி டீ சாப்பிடுவேன்னு சொன்னீங்க. நீங்கள் எப்போ டீ இந்த தென்காசி போகிற ரூட்டு தான் இந்த வழி, மதுரையிலேருந்து தென்காசி போகிற வழியில தான் இந்த ஊர் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் என் கூட டீ சாப்பிட வருவீங்கன்னு நான் முப்பது வருஷமும் ஹானஸ்ட்டாக வேலை பார்த்துட்டு உங்களுக்காண்டி காத்துட்டு இருப்பேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பினேன். நம்ம சொல்கிற வார்த்தைக்கு உயிர் இருக்கானா? இருக்கு. நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை. நம்ம சொல்கிறோம் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. நல்ல விஷயங்களை யாராவது சொல்ல மாட்டாங்களா, நம்ம கேட்போமா அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அதை நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். நிறைய பேர் கடைபிடிக்க இப்போ தயாரா இருக்காங்க. இப்போ உள்ள இளைஞர்கள் மேல எனக்கு அதிக நம்பிக்கை, அதிக நம்பிக்கை. அதனால தான் நான் எப்போதுமே ஒரு சின்ன நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்கிறது கிடையாது. ஆகாஷ், நீ ஒரு நீ உன்னுடைய முப்பது செகண்ட் ஒருத்தருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னா அந்த ஒவ்வொரு முப்பது செகண்ட்ல நீ எவ்வளவு கவனமா இருக்கணும், நீ கவனமா பேசணும், அது நீ மனசுல வச்சுக்கோ. நீ விழுந்தா நூறு பேர் விழுறாங்க, நீ எழுந்தா நூறு பேர் எந்திரிக்காங்க, நீ தனி ஆள் இல்லை. அதனால நீ எப்போதுமே சுறுசுறுப்பா இருக்கணும், உன்னை உற்சாகமா நீ வச்சுக்கணும். நீ உனக்கானவன் கிடையாது, நீ மற்றவர்களுக்கானவன். நம் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு நம்ம ஆள் மனசுக்கு சொல்லிட்டதால தான் இவ்வளோ எனர்ஜி வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இல்லைன்னா இந்த எனர்ஜி எனக்கு கிடைச்சிருக்காது. ஸோ அதையும் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். நீங்களும் அழகா நம்ம ஐயா சொன்னாங்க, மதுரையில் ஃபங்க்ஷன் நடத்தும் போது மாண்புமிகு எம்பி அவர்கள் வெங்கடேசன் ஐயா அழகா ஒரு வார்த்தை சொன்னார். யார் ஒருவன் சமுதாயத்துக்காக போராடுகிறானோ அவனை இந்த சமுதாயம் கைவிட்டதாக வரலாறு இல்லை அப்படின்னாரு. அதே போலதான் சொல்றேன், நல்ல எண்ணத்தோட நேர்மையாக நீங்க வந்து உங்க பணியை செஞ்சீங்கன்னா நிச்சயமா அந்த நேர்மையானவர்கள் நல்லவர்கள் அந்த இறைவன் உங்களை நிச்சயமா என்ன செய்வான், உங்க கூட துணையா இருந்து எப்போதும் உங்களுக்கு வழிகாட்டுவான். இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் நாளைக்கு என்னைக்குமே உனக்கு கஷ்டம் வராது. உன் பேரை யாருமே மாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு பேரும் புகழும் உனக்கு கிடைக்கும். பணத்தால ஒரு நாளைக்கு தான் இன்பம், ஆனா குணத்தால இறந்ததற்கு பிறகும் இன்பம் கிடைக்கும். அதை மனசுல வச்சுக்கோ, அவ்வளவுதான். இதுதான் நான் வெற்றி பெற்றவர்களுக்கு சொல்ற மெசேஜ். படிச்சுட்டு இருக்கிற உங்களுக்கு சொல்ற மெசேஜ் சிம்பிளான மெசேஜ் தான். இது நம்ம தன்மான பிரச்சனை. இப்போ அப்பா அம்மாவெல்லாம் ஏற்றும் போது பார்த்தோம் இல்லையா, இவன் வாங்கும் போதெல்லாம் பார்த்தோம். இது வந்து பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு. அந்த குணம் என்ன தெரியுமா? உன்னால முடியுதுன்னா ஏன் என்னால முடியாது? இதுதான் அந்த குணம், வேற எதுவும் கிடையாது. உன்னால முடியுது இல்லை, அப்ப என்னாலே முடியும். இதுதான் தமிழன். பெரியவரை பார்த்து வியக்க மாட்டான், யாரையும் பார்த்து ஆச்சரியப்பட மாட்டான். என்னை பார்த்தே நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் உங்களை பார்த்து எனக்கு ஆச்சரியம்லாம் இல்லைம்மா. என்ன ஏன்பா நானாப்பா உன்னை ஆச்சரியப்பட சொன்னேன் அப்படின்னு. இருந்தாலும் அவன் சொல்லுவான், உங்களை நிறைய பேர் பெருமையா பேசுறாங்க. வடலூர்ல எனது மாணவன் ஒருத்தன் இப்படிதான் சொன்னான்.
ஒரு நாள் என்ன பண்ணான்னா, எல்லாரும் பெருமையா பேசிட்டு இருந்தாங்க, புகழ்ந்து பேசுறாங்க. இப்போ ஓவரா புகழ்ந்து பேசுறாங்க. புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என்னுடல் சோர்ந்து விடாது அப்படின்னு கண்ணதாசன் பாடினார். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காதுன்னு கண்ணதாசன் சொன்னார். ஆனா எனக்கு கொஞ்சம் புல்லரிக்க தான் செய்யுது புகழ்ந்தாங்கன்னா யாராவது. இகழ்ந்தால் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. அப்ப இன்னும் நம்ம பக்குவப்படலை போல. நிறைய பேர் புகழ்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பையன் வந்து மைக்கை பிடிச்சி, என்ன சாரா எல்லாரும் ஒரே அடியா புகழ்ந்து பேசுறீங்க, இவரை விட்டா வேற ஆளே இல்லையா, இவர் தான் சாதனை பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படி ஆரம்பிச்சான். அவன் மைக்கை பிடிச்சி. அப்போ ஒரு வார்த்தை சொன்னான், நான் யாரையும் பார்த்து பெருமையா அந்த அசந்து வியந்து பார்க்குற ஆள்லாம் கிடையாது. இப்போ என்ன நம்ம அங்கே வர முடியாதா, நம்ம அப்படி ஆக முடியாதா, அப்படிப்பட்ட கேரக்டர்னா. ஆனா அதே நேரத்துல இந்த ஆள் எப்படி இவ்வளவு பேர் வாங்கினா அதை தெரிஞ்சுக்காம போயிடக்கூடாதுன்னு நான் தெளிவா இருக்கேன். அதனால டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே இவர் வீடியோ தான் கேட்பேன். நான் சொல்ல புரியுதுங்களா? அவன் நல்லா பாருங்க, நீங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவனை சொன்னது. அதாவது நான் இவரை பார்த்து ஆச்சரியப்படலை, அதிசயப்படலை. ஆனா இவர் ஆச்சரியப்படுற ஒரு ஆளா மக்களால் அறியப்படுறதுக்கு காரணம் என்ன, இந்த ஆள் என்னதான் பேசுறான்னு டெய்லி அந்த பேச்சை கேட்பேன். கேட்கும் போது ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். என்ன கண்டுபிடிச்சேன்னா, இந்த ஆள் பேசுற திருக்குறள், புறநானூறு எல்லாமே ஆறாம் கிளாஸ் புக்கு, ஏழாம் கிளாஸ் புக்கு, எட்டாம் கிளாஸ் புக்ல தான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. ஆக இந்த ஆளை நம்ம முன்னேத்தி நாம ஒரு பொசிஷனுக்கு வரணும்னா அதுக்கு பெரிய கஷ்டம் எல்லாம் கிடையாது. ஸ்கூல் பாடத்தை ஒழுங்கா படிச்சா போதும். ஆகாசாரெல்லாம் சாதாரண, அந்த ஆகாசத்தையே உன்னால எட்ட முடியும். அதான் உண்மை. நல்லா தெரிஞ்சுக்கோ, வேற எதுவுமே வேண்டாம். பள்ளிக்கூடத்து புத்தகத்தை மனசார சரஸ்வதி போ, சிம்பிள். உனக்கு துணை அந்த புத்தகம் மட்டும்தான். கிழிந்த புத்தகத்தில் கூட உன் வாழ்க்கையை உயர்த்த ஒரு வரி இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கோ. என்னைக்குமே அந்த புத்தகம், நான் கல்லூரி படிக்கும் போது சுமார் சும்மா பஸ்ல போகும்போது வரும்போது அன்னைக்கு பத்து ரூபா கொடுத்து ஒரு புத்தகம் வாங்கலைன்னா இன்னைக்கு இந்த ஆகாசார் இங்க இல்லை. என் புத்தகத்தை என்னைக்கும் துணையா வச்சுக்கோ, அவ்வளவு, வேற எதுவுமே உனக்கு வேண்டாம். உன்னுடைய மரபையும் சூழ்நிலையையும் விதியையும் நிச்சயமாக மாற்றி அமைக்கும்னா அது புத்தகத்தால முடியும். உன்னுடைய தலையெழுத்தை கண்ணீர் துளிகளால் நிச்சயமா மாற்ற முடியாது. ஆனால் வியர்வை துளிகளால் நிச்சயமா ஒரு நாள் உன் தலையெழுத்தை மாற்ற முடியும். அந்த நம்பிக்கையை மட்டும் நீ மனசுல வச்சு. அதனால படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட சொல்ற மெசேஜ் இவ்வளவுதான். இப்போ இல்லைன்னா பின்ன எப்போ? நான் எங்க அப்பா அம்மாவை இப்போ மேடை ஏத்தி பார்க்கலன்னா நாளைக்கு என்னைக்கு பார்க்க போறேன்? நாளைக்கு காலம், இந்த உலகத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு அழகா ஒரு நண்பர் சொன்னாரு, வாய்ப்பு ஒரு தடவை தான் கதவை தட்டும், வாய்ப்பு ஒரு முறை தான் கதவை தட்டும். அதனால வாய்ப்பு வரும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது எப்ப கதவை தட்டி நீங்க எப்ப திறந்து எப்ப உங்க முகத்தை காட்ட, அதனால வாய்ப்பு வரும்போது நீங்க கதவாவே மாறிடுங்க. அப்போ பக்கத்துல வரும்போது ஓடிடலாம் சீக்கிரம். ஏன்னா இந்த காலத்துல போட்டி அப்படி இருக்கு. நீ கதவா இருந்தா மட்டும்தான் உன்னை தட்ட வர்றதுக்குள்ள நீ அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். நான் சொல்ற அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அதனால வாய்ப்புகள் அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரத்துல யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. உன் புண்ணியத்துல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அற்புதமா சொன்னாங்க, இன்னும் இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப போறோம்னு சொல்லி. ஸோ ஒரு புயல் அடிக்கும் போது அதுல ஓடிடணும். இந்த வாய்ப்பு உனக்கானது. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. நீ நினைச்சா முடியும். உடையார் எனப்படுவது ஊக்கம். ஒருத்தன் இருக்குன்னு சொல்றது அவன் இருக்கிற அந்த தைரியம், அந்த மன உறுதி தான். அது ஒன்றை இருந்ததுன்னா இந்த அரசு பணி ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவனால முடியுதுன்னா அது உன்னாலே முடியும். ஒரு ஜப்பானிய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, உன்னால முடியும்னா அது என்னால முடியும்.
அதுவும் நீ என்னைய பார்த்து தன்மானத்தை சீண்டி உன்னால முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்க, அது சத்தியமா என்னால முடியும். அதான் இந்த பழமொழியோட சிறப்பை. என்னால முடியாதுன்னு சொல்லிட்டா நிச்சயமா என்னால முடியும். ஏன்? ஏன்னா என்னால முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ண வேண்டியது நான், நீ இல்லை. நான் எந்த நிலையில இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. எங்க போகணும்னு நான் நினைக்கிறேங்கிறது தான் முக்கியம். இந்த நிலையில இருந்து இப்ப நினைச்சா கூட என் நிலையை எப்படி வேணாலும் உயர்த்த முடியும். அதனாலதான் விவேகானந்தர் சொன்னாரு, all powers within you, you can do anything and everything. அனைத்து விதமான ஆற்றலும் உன்னிடம் உள்ளது. உன்னால நினைச்சா இப்ப நினைச்சா கூட எந்த உயரத்துக்கும் போக முடியும். பழைய வரலாறு தூக்கி போடு, எனக்கு அது வரும் இது வரும் அது வராது, நான் இப்படி நான் அப்படிலாம் சொல்லாத. படிக்க வந்துட்டா உனக்கு அஞ்சு வயசு, அஞ்சு வயசுல எப்படி வேணாலும் வளையலாம். உனக்கு அஞ்சு வயசுன்னு மனசுல நினைச்சுக்கோ. அப்படியே பிரா எல்லாத்தையும் ஜீரோக்கு வந்துரு, ஃப்ரீயா உட்காந்து படி, ரிலாக்ஸ் மைண்ட்ல படி. கல்விங்கிறது ஒரு சரஸ்வதி, படிக்கிறதுங்கிறது ஒரு சுகம். என்னோட வெற்றிக்கு நிறைய பேர் காரணம் கேட்பாங்க. நான் வெற்றி அடையலைன்னு எப்போதும் மனசுல நினைச்சிருப்பேன். நான் வளர்ந்து கொண்டே இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கேன், வளர்ந்துடணும்னு நினைக்கவே இல்லை. நான் உழைத்து கொண்டே இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கேன். அந்த உழைப்பை தான் விரும்பியிருக்கேன். அந்த உழைப்பால எனக்கு இந்த பயன் கிடைக்கும்னு நான் நினைச்சதே இல்லை. பதினஞ்சு வருஷமா உழைக்கிறேன் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். அந்த உழைப்புக்கு என்ன பலன் கிடைக்கும், அது எப்படி இருக்கும், அதனால எனக்கு என்ன பலன், அது எப்படி நான் ஒரு நாள் சந்தோஷப்பட்டதில்லை. உழைப்பதையே விரும்பி இருக்கிறேன். படிக்கிறத ஒவ்வொரு நாளும் விரும்பி இருக்கேன். அந்த படிப்பு எந்த வெற்றியை தரும் நான் ஒரு நாள் கவலைப்படலை. டீச் பண்றத ஆசிரியர் தொழில அற்புதமாக மனநிறைவோட கத்தி பாடம் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுல எனக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும், அதுல எனக்கு என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நான் ஒரு நாளும் கவலைப்பட்டதில்லை. நான் ப்ராசஸை லவ் பண்ணியிருக்கேன். நான் வாழ்க்கையை ஒரு நாளும் தேடி அலைந்ததில்லை. ஆனால் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறேன் ஒவ்வொரு நாளும். ஒரு நாளும் என் வாழ்க்கை எப்படி இருக்க நான் கவலைப்பட்டதே இல்லை. ஆனா ஒவ்வொரு நாளும் நான் வாழ்ந்திருக்கேன். இந்த நிமிஷம் இந்த நொடியில நான் சந்தோஷமா இருந்திருக்கேன். அது போல படிக்கிறது ஒரு சுகமானது. நீங்க படிக்கிற இந்த காலம் போல ஒரு அற்புதமான காலம் வரவே வராது, நிச்சயமா வராது. எவ்வளவோ பேர் வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த புத்தகத்தை பார்த்து கண்ணீர் விட்டுட்டு இருக்கான். உண்மையாக புத்தகத்தை நேசிச்சவன் இதுக்கு மேல நான் என்னைக்கு படிக்க போறேன்? அந்த புத்தகத்தை ஆறு மாசம் பிரிஞ்சுன்றவன் மறுபடியும் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கவே பயப்படுறான். ஏன்னா ஆழமா நேசிச்சுட்டு மறுபடியும் உட்கார நேரம் இல்லையே, நம்மளால வெற்றி பெற முடியுமா அப்படின்னு அவ்வளவு பேர் பயப்படுறான். ஒருவேளை உங்களுக்கு நீங்க கூட ஒரு ஆறு மாசம் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சா இது போல வாழ்க்கையில ஒரு கொடுப்பனை உனக்கு கிடைக்காது. உன்னுடைய பள்ளி புத்தகமும் இப்ப போட்டித் தேர்வு புத்தகத்தை போல உனக்கு மிகப்பெரிய ஒரு அறிவு சுரங்கம் வேற எதுவுமே கிடையாது. சந்தோஷமா நம்பிக்கையா படி படிப்பு கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. சும்மா காலேஜ் படிக்கும்போது நீ டிகிரி வாங்கியிருப்ப, உனக்கே தெரியும். பாதி பேர் இதுல தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் டிகிரி எப்படி வாங்கினேன்னு உன் மனசாட்சிக்கு தான் தெரியும் இல்லையா? கதை கதையா எழுதி எத்தனை பேர் பாஸ் ஆயிருப்ப? அது இப்போ கொரோனா பேட்ச்ல எல்லாம் எப்படி பாஸ் ஆயிருப்ப நீ யோசிச்சு பாரு. ஆனா அரைகுறையா வாங்கின அந்த டிகிரியே சாவுற வரைக்கும் உன் பின்னாடி ஓட்டிட்டு வருதா? நல்லா யோசிச்சு பாரு. படிச்ச படிப்பு என்னைக்கு கைவிடவே கைவிடாது. அதனால படிப்பை தயவு செஞ்சு இது போதுமா, இவ்வளவு படிச்சா போதுமா, ஷார்ட்கட்டா படிச்சா போதுமா, ஈஸியா வேலை கிடைக்குமா அப்படிலாம் நினைக்காத. மனசார படி. உனக்கு வாழ்க்கையில இதை விட சுகம் வேற ஒண்ணும் இல்லைன்னு விரும்பு. தமிழ்ல ஒரு மார்க் குறைஞ்சிருச்சா நெஞ்சில அம்பால குத்துன மாதிரி இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணு. தமிழ்ல மார்க் எப்படி குறையுதுன்னு பார்க்கலாம். ஆனா நூறு மார்க் எடுக்கணும்னு படிக்காத, தமிழ் தானேன்னு படிக்காத, தமிழ் தேனேன்னு படி. ஒவ்வொரு பாடமும் உனக்கு ஒரு அறிவு சுரங்கம், உன்னுடைய வருங்காலத்தை வளமாக்கும். எழு எழுமை எழுபிறப்பும் சொல்லுவாங்க இல்லையா, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஏழு பிறவிக்கும் உதவி செய்யும். ஒரு பிறவியில நீ படிச்ச படிப்பு ஏழு பிறவிக்கு உதவி செய்யுமா? அதனால படிக்கிறதுனால என்ன நன்மைன்னு தயவு செஞ்சு கேட்டுறாத, மனசார படி. இந்த படிப்பு நிச்சயமா உன்னை ஒரு ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போகும். அவ்வளவுதான். உன்னுடைய உழைப்புக்கு மெய்வருத்த கூலி கிடைக்கும். ஸோ இதை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் பதிவு செஞ்சுக்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய சிறிய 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 உரை. ஏன்னா நிறைய பேர் பசியில இருப்பீங்க.